Hi, I'm ROCKY Rocky. இங்கே பெருவாரியான மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, ஒரு செயலை முடிக்கணும்னு எடுத்துட்ட பின்னாடி அதை முடிக்க முடியாமல் போகிறது தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்களுக்கு புரியறதில்ல. இதுக்கு பலவிதமான காரணங்கள் புற சூழலில் இருந்து வந்தாலும், ஆனால் முக்கியமான காரணம் உங்களுக்குள்ளே இருக்குது. அது என்னன்னா, உங்களுடைய மனசோட அலைச்சல் அப்படின்னு சொல்லலாம். எப்போ உங்களோட மனசோட அலைச்சலை நீங்கள் குறைக்கிறீங்களோ அப்போ எடுத்த செயலை எந்த ஒரு தடையுமே இல்லாமல் உங்களால் முடிக்க முடியும். ஒரு விஞ்ஞானி அப்படின்றவன் தன்னுடைய மனசை ஒருமுகப்படுத்தி பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறான். அந்த மன ஒருமைப்பாட்டின் மூலமாக அவன் அந்த மனசோட உயர்மற்ற நிலைக்குள்ளே புகுந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கான அறிவை அவன் எடுத்துக்கிறான். அவன் தன்னுடைய மனசோட சக்திகளை எல்லாத்தையும் ஒன்றா திரட்டி தன்னுடைய ஆராய்ச்சியிலையும் அந்த ஆராய்ச்சி செய்கிற பொருட்கள் மேலேயும் பாய்ச்சி அதில் மறைஞ்சு கிடக்கிற ரகசியங்களை அவன் வெளிக்கொண்டு வரான். ஸோ அதனால தான் ஒரு விஞ்ஞானி அல்லது அறிவியலாளனுக்கு வெற்றி அப்படின்றது கிடைக்கிது. யார் உங்கள் மனசை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர தெரிஞ்சிருச்சோ அவங்க இந்த இயற்கை முழுவதுமாக உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கான தகுதியை படைச்சவங்க அப்படின்றத உணர்ந்துக்குங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நெருக்கமான நண்பர், உங்களுடைய நெருக்கமான நண்பரை நீங்கள் 6 வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் சந்திக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி சந்திக்கும்போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம் ஏற்படுது இல்லையா? அந்த ஆனந்தத்தை இப்போ உங்களுக்கு யார் கொடுத்தா? நீங்கள் 6 வருஷம் கழித்து மீட் பண்ணீங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்டை கொடுத்தாரா? இல்லை, அந்த ஃப்ரெண்டு உங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுக்கல. அந்த ஆனந்தம் எங்கேருந்து உருவாகி வருது அப்படின்னா உங்களுக்குள்ளேருந்து தான். ஏன் அப்படின்னா 6 வருஷம் கழித்து பார்த்த அந்த அந்த நண்பனை பார்த்த அந்த தருணத்தில் உங்களுடைய மனசு அப்படின்றது ஒருமுகப்படுத்தப்படுது. அப்போ உங்களுடைய மனசு ஒருமுகப்படுத்தப்படும் போது அப்போ ஆனந்தம் அப்படின்றது உங்களுக்குள்ளே பொங்கி வெளியே வருது. ஸோ இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு ஆனந்தமும் வெளியே யாராலையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்குள்ளேருந்து அது தானாக ஊற்றெடுக்கணும். அப்படி தானாக அது ஊற்றெடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய மனசு. உங்களுடைய மனசு ஒருமுகப்படுறது மட்டும்தான். உங்களுடைய மனசு அப்படின்றது விரிவடைய ஆரம்பிச்சிருச்சுன்னா, அதாவது மனசு சுருங்கவும் ஆரம்பிக்கும், விரிவடையும் ஆரம்பிக்கும். அது நாம் பண்ணுற பயிற்சியிலையும் நாம் நடந்துக்கிற நடைமுறையிலையும் நாம் வாழ்கிற வாழ்வியல்லையும் தான் அது இருக்குது. அப்படி உங்களுடைய மனசு விரிவடைய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மனசு கூட, இல்லைனா உங்களுக்கு தூரத்தில் இருக்கிற ஒரு மனசு கூட, அல்லது இப்போ உயிரோடு இருக்கிறவங்களோட மனசுக்குள்ள, இல்லைன்னா இறந்த ஒரு ஆன்மாக்களோட உங்களுடைய மனசு அப்படின்றது தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய மனோ வேகத்தை நீங்கள் அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க மனசு கூடயும், உங்களுக்கு தூரத்தில் இருக்கிறவங்க மனசு கூடயும், யார் மனசு கூடயும் உங்களால் தொடர்பு பட முடியும். இது யதார்த்தமான ஒரு உண்மை. உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம் இல்லை. எப்படி அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கை எதில் வைக்கணும்னா உங்களுடைய மனசோட ஒருமைப்பாட்டில் தான் வைக்கணும். உங்களுடைய மனசை எப்படி ஒருமைப்படுத்தணும், எப்படி ஒருமுகப்படுத்தணும் அப்படின்ற விஷயம் மட்டும் நீங்கள் அந்த ரகசியம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு கடினமான காரியமும், எந்த ஒரு கடினமான புதிர்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு நொடி பொழுதில் உங்களுக்கு வந்து அது சாதாரணமாக தெரியும். எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் அதுக்கு தீர்வுன்றது உங்களுக்கு ஒரு நொடி பொழுதில் கிடைக்கும். உங்களுடைய மனசை எங்கே ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இதயத்தில் ஒருமுகப்படுத்தலாம், இல்லைனா உங்களுடைய திரிபுடியில் ஒருமுகப்படுத்தலாம். திருபுடி அப்படின்னா உங்களுடைய ரெண்டு புருவ மத்தி, அந்த புருவங்களுக்கு மத்தியில் இருக்குது இல்லையா அந்த ஆக்ஞா சக்கரம், அதில் உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தலாம். இல்லைன்னா சகஸ்ரா அப்படின்னு சொல்லப்படுற இந்த உச்சந்தலையில் உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தலாம். இங்கெல்லாம் உங்களுக்கு மனசை ஒருமுகப்படுத்துறது ஒரு வேளை கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஏதாவது புறப்பொருள்கள் மேலே நீங்கள் உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்யலாம். உதாரணத்துக்கு வெட்ட வெளியாக இருக்கிற வானம், சூரிய ஒளி, அப்புறம் மேகங்களோடு இருக்கிற இந்த ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மரங்கள், ஏதாவது ஒரு உலக பொருள் மேலே நீங்கள் உங்கள் மனசை குவிச்சு தியானத்தை மேற்கொள்ளலாம். சப்போஸ் நீங்கள் உங்களுக்குள்ள, அதாவது உங்கள் இதய பகுதியில் அல்லது புருவ மத்தியில் அல்லது உச்சந்தலையில் உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தும் போது உங்களுக்கு தலைவலி ஏற்பட்டுச்சுன்னா, உங்களுடைய கபாலத்தில் ஏதாவது ஒரு அதீத வலிகள் உண்டாச்சுன்னா, உடனே உங்களுடைய ஒருமைப்பாட்டு மையத்தை உங்களுடைய சரீரத்திலேருந்து வெளியே கொண்டு வந்துடணும். நீங்கள் உடம்புக்குள்ளே நீங்கள் மனசை ஒருமுகப்படுத்துகிறீங்க இல்லையா, அந்த பகுதியிலிருந்து நீங்கள் புற உலக பொருட்களுக்கு உங்களுடைய அந்த தியான மையத்தை அல்லது மன ஒருமைப்பாட்டு மையத்தை நீங்கள் மாற்றும் போது, வேற ஒரு பொருளுக்கு மாற்றும் போது இந்த மாதிரி பிரச்சனை வந்து உடனே சரியாக போயிடும். உங்களுக்கு அந்த தலைவலி, அந்த என்ன ஒரு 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 மண்டை குத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்காது, உடனே அது சரியாக போயிடும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, சப்போஸ் நீங்கள் வந்து தியானம் பண்ணுறீங்க, உங்களுக்கு உள்ளார வந்து மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உடனே உங்களுடைய தியான மையத்தை நீங்கள் மாற்றும் போது அந்த பிரச்சனையும் அதோட மாறிடும். பெரும்பாலும் உங்களுடைய மனசு அப்படின்றது அதிக நேரம் தேவையில்லாத வார்த்தைகள்லையும் தேவையில்லாத பொருட்கள் மேலேயும் தான் உங்களுடைய கவனத்தை குவிக்க செய்யும்.
மற்ற வேலைகளில் அது சில பொருள்கள் மேலே, அது உங்களுக்கு உதவுற மாதிரியான சில பொருள்கள் மேலே கவனத்தை குவிச்சாலும் மோஸ்ட்லி உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகள் மேலேயும் உங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள் மேலேயும் தான் அது உங்களுடைய மனசை வந்து ஒருமுகப்படுத்தும். ஆனால் நீங்கள் சப்போஸ் உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி சில பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது, அதற்காக நீங்கள் பயிற்சி செய்யும்போது எந்த ஒரு பொருளை பற்றியும், வீணான எந்த ஒரு பொருளை பற்றியும், எந்த ஒரு வார்த்தைகளை பற்றியும் உங்களுடைய மனசு சிந்திக்காமல் பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை, அடிப்படை கடமை. இதை வந்து நீங்கள் மீறவே கூடாது. எந்த தருணத்துலேயும் உங்களுடைய மனசு தேவையில்லாத பொருட்கள் மேலேயும் தேவையில்லாத வார்த்தைகள் மேலேயும் கவனம் செலுத்தாமல் நீங்கள் பார்த்துக்கணும். சில மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரியில் போய் சேர்ந்த உடனே அவங்க அந்த சிரங்கு இருக்குது இல்லையா, நமக்கு ஏற்படக்கூடிய சிரங்குகளை வந்து கழுவி துடைக்கிற மாதிரியான நிலைகள் உண்டாகும். தொழுநோயாளியை சுத்தம் பண்ணுற மாதிரியான நிலைகள் உண்டாகும். இறந்து போன உடல்களை அறுக்கிற மாதிரியான சூழல்கள் உண்டாகும். ஆனால் இதை செய்ய முடியாமல் அருவருப்பு அடைஞ்சு அவங்க அந்த மருத்துவ படிப்பை பாதியிலேயே விட்டுறாங்க. இதை நீங்கள் நிறைய இடத்துல பார்க்க முடியும். அவங்க ஒரு மாபெரும் தப்பை செய்கிறாங்க. ஆரம்பத்தில் இது போன்ற இந்த செயல்கள் எல்லாமே அவங்களுக்கு அருவருப்பை தந்தாலும், ஆனால் கடைசியில் அவங்க நிறைய கோர்ஸ் படித்து முடிக்கிறாங்க இல்லையா? மருந்தியல் படிப்பாங்க, மருத்துவம் படிப்பாங்க, அறுவை சிகிச்சை படிப்பாங்க, உடல் தத்துவம் படிப்பாங்க, நுண்ணுயிர் போன்ற இந்த மாதிரியான படிப்புகள்லாம் அவங்க படித்து முடித்து அந்த கடைசி வருஷம் வரும்போது அந்த படிப்பு அப்படின்றது அவங்களுக்கு அதீத பயனையும் அதீத ஆனந்தத்தையும் கொடுக்கும். இதே போல தான் ஆன்மீகத்தில் தொடக்க நிலையில் இருக்கிற சாதகர்கள் வந்து சில காலத்துக்கு வந்து அவங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னு பயிற்சி வந்து செய்கிறாங்க. அப்படி செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால உடனே அதை விட்டுடுறாங்க. இந்த மருத்துவ மாணவர்கள்லாம் அந்த படிப்பு விட்டாங்க இல்லையா, அதே தவிர இவங்களும் செய்கிறாங்க. ஆரம்பத்தில் உங்களுடைய உடல் அப்படின்றது இந்த உணர்வுகளை கடந்து போகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ இந்த பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், வெறுப்பளிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு மல்யுத்தம் போல் உங்களுக்கு தெரியும். அப்புறம் உங்களுடைய உணர்ச்சிகளும் உங்களுடைய சங்கல்பங்களும் ரொம்ப அதீதமாக இருக்கும் உங்களுடைய உடலில். ஆனால் பயிற்சியோட அந்த மூணாவது வருஷத்தில், கடைசி வருஷத்தில் உங்களுடைய மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப தூய்மையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆற்றல் மிக்கதாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பெற முடியாத, இது வரைக்கும் பெற்றிடாத ஆனந்தத்தை உங்களால் பெற முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த இன்பத்தையும் சேர்த்தா கூட தியான பயிற்சியின் மூலமாக பெறக்கூடிய இன்பத்துக்கு அது ஈடாகாது.
இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை இன்பங்களையும் நீங்கள் ஒன்று சேர்த்தா கூட தியான பயிற்சியின் மூலமாக பெறக்கூடிய அந்த ஆனந்தத்துக்கும் இன்பத்துக்கும் அது ஈடே ஆகாது. எந்த நிலையிலையும் நீங்கள் தியான பயிற்சியை கைவிடக்கூடாது. தொடர்ந்து தியானம் பயிற்சி பண்ணணும். பொறுமையோடு முன்னேறுங்க, அவசரப்படாதீங்க. நான் சொல்கிற இந்த மூணு நீங்கள் நிச்சயமாக நீங்கள் கடைபிடிச்சு ஆகணும். திதிஷை அப்படின்னு சொல்லுவாங்க, உற்சாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சாகசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணை நீங்கள் எப்போவுமே விட்டுறக்கூடாது. இதை உறுதியாக பிடிச்சிட்டு உங்களுடைய பயிற்சியில் முன்னேறி போயிட்டே இருக்கணும் பொறுமையாக. திதிக்ஷை அப்படின்னா பொறுமை அப்படின்னு அர்த்தம். உற்சாகம் அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். சாகசம் அப்படின்னா உறுதி அப்படின்னு அர்த்தம். இந்த பொறுமை, மகிழ்ச்சி, உறுதி இந்த மூணையும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பயிற்சியும் சலுப்படையாது. ஈஸியாக உங்களால் செய்ய முடியும். கடைசியில் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. எந்த நிலையிலும் உங்களுடைய மனசு தளர்ச்சி அடையக்கூடாது. தளர்ச்சி அடைய விட்டுறவே விட்டுறாதீங்க. உங்களுடைய மனசை ஒருமைப்படுத்துகிற இந்த பயிற்சியில் எந்த ஒரு தடைகள் ஏற்பட்டாலும் அது என்னென்ன தடைகள் அப்படின்றத ஆய்வு செஞ்சு ஒவ்வொன்றா ரொம்ப பொறுமையாக முயற்சியோட அதை வந்து தூக்கி எறியணும். உங்களுடைய மனசில் புதிய எண்ணங்களும் புதிய ஆசைகளும் உருவாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. உங்களுடைய விவேகம், உங்களுடைய வைராகியம், உங்களுடைய தியானம், இதனால் உங்களுடைய மனசில் எழுற ஆசைகள் எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்தணும். புரியுதுங்களா? நான் சொல்கிறத நீங்கள் உள் வாங்கணும். உள் வாங்கின நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை அத்தனையும் உங்களுடைய மனசில் நிறுத்தி உங்களுடைய பயிற்சியை வந்து பொறுமையாக செஞ்சு நீங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கணும். எதுக்காகவும் நிற்கக்கூடாது. இங்கே புலன்களை அடக்கிறதும் மனசை ஒருநிலைப்படுத்துறது தான் ஒருத்தனுடைய கடமையாக அமையுது. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு அம்பு தயாரிக்கிற ஒருத்தர் தான், அம்புகளை வந்து உற்பத்தி பண்ணுற ஒருத்தர் தான். ஒரு நாள் வந்து அவனுடைய வேலையெல்லாம் அவன் மும்முரமாக அவன் ஈடுபட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு முன்னாடி அவன் அம்பு செஞ்சு நிற்கும்போது அவனுக்கு முன்னாடி ஒரு அரசனோட மிகப்பெரிய படை போச்சு. அந்த படையை கூட அவன் மேலே எழுந்து அவன் கண்ணை நிமித்தி பார்க்கல. அந்த அளவுக்கு அவன் அந்த அம்பு செய்கிற வேலையில் மும்முரமாக இருந்தான். அவ்வளோ பெரிய படை போய் கூட அந்த படையை அவன் ஏறெடுத்து கூட பார்க்கல. அவன் வந்து ஒரு சின்ன அம்பு தான் செய்கிறான். அந்த சின்ன அம்பு செய்கிறதுலையே அவனுடைய முழு கவனமும் இருந்துச்சு. அந்த வேலையில் அவன் மூழ்கி இருந்தான். அதே மாதிரி தான் நீங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் உங்களுடைய மனசை வந்து அதாவது கடவுளோட இணைச்சிடணும். லைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடவுளும் உங்களுடைய மனசும் வந்து லயிச்சு போயிடணும், ஒன்றோட ஒன்று வந்து சேர்ந்து போயிடணும். உங்களுடைய மனசு அப்படின்றது ஒருமுகப்படுறது இப்படி இருக்கணும். இப்போ கடவுளை பற்றின எண்ணம் அப்படின்றது எப்போவுமே உங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கணும். மனசு அப்படின்றது ஒரு ஏகாந்த நிலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்கு நம்ம தீவிரமாக முயற்சி பண்ணணும், கடினமாக உழைக்கணும். அந்த இடைப்பட்ட காலத்தில் எங்கேயுமே நம்ம மனம் மாறி நம்ம தடம் மாறிடக்கூடாது. இப்போ இந்த அம்பு செய்கிறவன் தான் இல்லையா, அந்த அம்பு செய்கிற வேலையில் மூழ்கி இருந்தான் இல்லையா, அந்த அம்பு செய்கிறவனை ஸ்ரீ தத்தாத்திரேயர் வந்து அவருடைய குருமார்களில் ஒருவராக இந்த அம்பு செய்கிறவனை அவர் எடுத்துக்கிட்டார். அந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம கவனித்து இது வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்றத யோசித்து அதை எடுத்துக்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதுதான் இங்கே நான் சொல்ல வரேன். ஸோ நான் இது மூலமாக நான் உங்களுக்கு என்ன கன்வே பண்ணுறேன்னா, அந்த அம்பு செய்கிற மாதிரி உங்களுடைய மனசை வந்து ஒரு பொருள் மேலே, ஒரு பொருள் மேலே, ஒரு செயல்பாடு மேலே, ஒரு எண்ணத்து மேலே, ஒரு தத்துவத்து மேலே நிலைநிறுத்துனீங்கன்னா அது மேலே தான் இருக்கணும். அதுக்கு உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்தாலும் அது மேலே உங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்றது போகக்கூடாது. ஸோ இதை தான் நாங்கள் உங்களுக்கு உணர்த்த வரேன். தியானம் செய்கிறப்ப உங்களுடைய மனசு அப்படின்றது வெளியே ஓடும், உங்களை விட்டு குதிச்சு ஓடும். ஆனால் அதை நினச்சி நீங்கள் பெருசாக அலட்டிக்காதீங்க, அது ஓடட்டும். மெதுவாக அதை உங்கள் லட்சியத்துக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். இடைவிடாமல் நீங்கள் பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மனசை ஈஸியாக வெல்ல முடியும், அதுவும் கொஞ்ச காலத்திலேயே. அப்போ உங்களுடைய இதயத்தில் உறைஞ்சிருக்கிற அந்த உட்பொருளை உங்களால் பார்க்க முடியும், உங்களுடைய ஆத்மாவை உணர முடியும். ஆரம்பத்தில் உங்களுடைய மனசு வந்து 80 தடவை உங்களுக்கு வெளியே ஓடட்டும். அது 6 மாதத்துக்கு பின்னாடி 70 முறையாக குறையும். அது ஒரு வருஷத்துக்கு பின்னாடி 50 முறையாக குறையும். 2 வருஷத்துக்கு பின்னாடி அது 30 முறையாக குறையும். அதே 5 வருஷம் போன பின்னாடி நீங்கள் தெய்வீக பேருணர்வில் பூரணமாக மூழ்கி இருப்பீங்க. ஒரு காளை மாடு புல்லை மேயறதுக்கு பல வீட்டு தோட்டத்தில் வந்து அதை மேய்ஞ்சிட்டு அங்கே இங்கே சுற்றி திரிஞ்சிட்டு வெறுத்து போய் அதோட இடத்துக்கே பருத்தி கொட்டையும் புண்ணாக்கையும் சாப்பிட்றதுக்கு வர மாதிரி உங்களுடைய மனசு அங்கே இங்கே வெளியே திரிஞ்சிட்டு எதை எதெல்லாம் கண்டதை மேய்ஞ்சிட்டு உங்களுக்குள்ளே வரும் ஒரு முறை. அப்படி உங்களுக்குள்ளே ஒரு முறை வந்துருச்சுன்னா அது வெளியே எப்போவுமே போகவே போகாது. இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் மனசோட கதிர்களை நீங்கள் ஒன்று சேர்க்கணும்.
ஒரு முள் மேலே, ஒரு முட்செடி மேலே ஒரு புடவை விழுந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த புடவையை நீங்கள் உடனே பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த முள் குத்தி இருக்குது இல்லையா, அந்த இடத்தெல்லாம் அந்த புடவை கிழிஞ்சிரும். ஆனால் அப்படி பண்ணாமல் நாம் அதை பார்த்து பக்குவமாக ஒவ்வொரு முள்ளுலேருந்தும் அந்த புடவை எடுக்கும்போது அந்த புடவை அது அப்படியே எப்படி இருந்துச்சோ அப்படியே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் பல வருஷமாக இந்த உலக வாழ்க்கையில் சிக்கிட்டு இருந்தவங்களுடைய மனசு அப்படின்றது, உலக ஆசைகள்லையும் உலக பொருட்கள்லையும் சிக்கிட்டு இருந்தவங்களுடைய மனசு அப்படின்றது இந்த கதிர்களை இந்த உலக பொருட்கள் மேலே பரப்பி இருக்குது. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக ஒவ்வொன்றா இந்த உங்களுடைய மனக்கதிர்களை ஒன்று சேர்த்த ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மனசு அப்படின்றது உடஞ்சி போயிடும், செதஞ்சு போயிடும், உங்களுடைய நோக்கத்தை விட்டு திரிஞ்சு போயிடும். இப்போது உங்களுடைய முதுகில் ஒரு கட்டி இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அது பெருசாக வீங்கிருக்குது, அங்கே ரொம்ப வலிகள் இருக்குது. அந்த வலிகள் எந்நேரமும் இருந்தாலும் நீங்கள் இரவில் அயற்சியாக தூங்கும்போது எந்த ஒரு வலியும் உணர்றதில்ல, சரிதானே? ஓகே. இப்போ ஏன் வலிக்குது அப்படின்னா, உங்களுடைய நோயுற்ற பகுதிகளோட உங்களுடைய மனசு அப்படின்றது எப்போ தொடர்பு கொள்ளுதோ, அதை பற்றி எப்போ நினைக்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் நீங்கள் வலியை உணர ஆரம்பிக்கிறீங்க. சரிதானே? இது புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய உடலில் எந்த பகுதி வந்து நோயுற்று இருக்குதோ அந்த பகுதி மேலே உங்களுடைய மனசை செலுத்தாமல் உங்களுடைய மனசை கடவுள் மேலே செலுத்தினா, இல்லை வேறு ஏதாவது உங்களை ரொம்ப ரொம்ப கவரக்கூடிய பொருள்கள் மேலே பூரண உணர்வோடு நீங்கள் உங்களுடைய மனசை செலுத்தினா அப்போ நீங்கள் வலியை உணர முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது. உங்களுடைய வலியை நீங்கள் உணர மாட்டீங்க. முழு விழிப்போட இருக்கும்போது எந்த ஒரு வலியும் நீங்கள் உணர மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு பலமான இச்சாசக்தி இருக்கும்போதும், உங்களுக்குள்ள பலமான திதிக்ஷை இருக்கும்போதும், திதிக்ஷை அப்படின்னா பொறுமை, பொறுமை சக்தி, உங்களுக்குள்ள பலமான இச்சாசக்தியும் பலமான திதிக்ஷையும் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு துன்பத்தையும் நீங்கள் உணர மாட்டீங்க. எந்த ஒரு துன்பத்தை கண்டியும் நீங்கள் கலங்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு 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 தொந்தரவு இல்லைன்னா ஏதாவது ஒரு வியாதி அப்படின்றது உங்களுக்கு எப்போ துன்பத்தை தருதுன்னா, அதை பற்றி நீங்கள் எப்போ இடைவிடாமல் யோசிக்கிறீங்களோ, எப்போ இடைவிடாமல் சிந்திக்கிறீங்களோ, எப்போ இடைவிடாமல் உங்களுடைய மனசை அது மேலே செலுத்துறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த துன்பம் அப்படின்றது அதிகரிக்குது, அந்த துயரம் அப்படின்றது அதிகரிக்குது. மாறா உங்களுடைய மனசை கடவுள் மேலே செலுத்துங்க. மாறா உங்களுடைய மனசை தியானத்தில் லயிக்க செய்யுங்க. இப்படி லயிக்க செய்யும்போது, கடவுள் மேலே கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்படுறதில்ல. எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் உங்களை தாக்குறதில்ல. இது சத்தியமான உண்மை.
ஸோ உங்களுடைய மனசை நீங்கள் ஒருமுகப்படுத்துனீங்கன்னா, உங்களுடைய மனக்கதிர்களை உலகப் பொருட்கள் மேலேருந்து நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து நீங்கள் ஒரு இடத்துல குவிச்சிங்கன்னா, உங்களுக்கு எடுத்த காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் அது சக்ஸஸ் தான். உங்களுக்கு தோல்வின்றதே இருக்காது. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை அப்படியே செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் நினச்சதுக்கும் மேலே ஒரு 10 ஒரு 100 நல்லதை வந்து நீங்கள் பெற முடியும். நீங்கள் ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட 10 மடங்கான நல்லது உங்களுக்கு நடக்கும். எதனால்? உங்களுடைய மனசு ஒருமுகப்படுறதுனால. அதனால் இடைவிடாமல் தியானத்தை செய்யுங்க. தியானம் ஒன்றே பேரானந்தத்திற்கு வழி. நன்றி.